இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதையில ஒரு அம்மா அவங்க பையன் மேல உயிரே வச்சிருக்காங்க. ஆனா அந்த பையன் அவங்க அம்மாவுக்கு திருப்பி அவன் செஞ்சதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. இந்த கதை சந்தோஷத்தையும் பல திருப்பங்களையும் கொண்ட அற்புதமான கதை. இந்த காலத்துல எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பயனுள்ள அதே சமயம் மிகவும் சுவாரஸ்யமான கதை. இந்த கதையை நீங்க கேட்டு முடிக்கும் போது உங்க மனசு ரொம்ப திருப்தியா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால இந்த கதையை எல்லாரும் அவசியம் கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? ஹை, கிளி பச்சையில அரக்கு கலர் பார்டர், சூப்பரா இருக்குமா இந்த பட்டுப்புடவை என்று கண்கள் பளபளக்க அந்த புத்தம்புது காஞ்சிபுர பட்டுப்புடவையை கையில் எடுத்தாள் லட்சுமி. ஏ வைடி வை, அடடா இப்படி அழுக்கு கையோட தொடுவ, ச்ச என்று ஓடி வந்து எரிச்சலோடு பிடுங்கிய ஜானகி அம்மாளுக்கு லட்சுமியின் முகம் வாடியதை கண்டதும் என்னவோ போலாகிவிட்டது. மன்னிச்சு கோடி லட்சுமி, புது புடவை இல்லையா, அதுவும் ஆசை ஆசையா என் மருமகளுக்குன்னு எடுத்தது என்றாள் ஜானகி அம்மாள். அப்படின்னா தம்பி வராராமா? ஆமாண்டி லட்சுமி, எல்லாரும் அடுத்த வாரம் வர்றாங்க, நேத்து தான் ராகவன் ஃபோன் பண்ணா என்று சொல்லி சந்தோஷத்தில் திணறினாள் ஜானகி அம்மாள். அந்த 70 வயது முதியவளின் சந்தோஷத்தை கண்டதும் லட்சுமிக்கு உற்சாகம் தொற்றிக்கொண்டது. அடுத்த வாரம் இந்நேரம் நம்ம வீடு களை கட்ட போகுதுன்னு சொல்லு என்றாள் லட்சுமி. ஆமாண்டி லட்சுமி, ஒரு வாரத்துக்குள்ள என் பேரம்பேத்திகளுக்கு அதிரசம், முறுக்கு, லட்டு, சோமாஸ்னு செஞ்சு அடிக்கிடணும், புரியுதாடி என்றார் ஜானகி அம்மாள். ஜோரா செஞ்சிடலாமா, நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை என்றாள் லட்சுமி. பசின்னு கேட்டா சோறு போடு போதும், நீ சொன்னதை எல்லாம் செய்யறேன் என்று கண்ணீருடன் வாசலில் வந்து நின்றவள் தான் இந்த லட்சுமி. குடிகார கணவனை இழந்து தனிமரமாய் நின்றவளுக்கு அடைக்கலம் கொடுத்தாள் ஜானகி அம்மாள். கூட்டு குடும்பத்தை தனியாளாய் சமாளித்துக் கொண்டிருந்த ஜானகிக்கு மூன்றாவது கையாய் மாறிப்போனாள் லட்சுமி. 40 வயதை நெருங்கிவிட்டாள். இன்றும் அதே சுறுசுறுப்பும் புன்னகை மாறாத முகத்துடன் வளைய வருகிறாள் லட்சுமி. ஜானகி அம்மாளின் மாமனார், மாமியார் மற்றும் கணவர் இறந்துவிட்டார். வெளிநாட்டுக்கு சென்ற ஒரே மகனும் விரும்பியவளை கட்டிக்கொண்டு அங்கேயே தங்கிவிட்டான். அதனால் ஜானகி அம்மாள் உறவுகளை எண்ணி ஏங்கி பாசத்துக்காக பரிதவித்து கண்ணீர் விடும் போதெல்லாம், தோ நான் இருக்கேன், கவலைப்படாதம்மா என நாய்க்குட்டியை போல் தன் காலையே சுற்றி வரும் லட்சுமியை கோவித்து கொண்டு விட்டோமே என்று ஜானகி அம்மாளின் மனம் குறுகுறுத்தது. என்னம்மா யோசனை, 10 வருஷம் கழிச்சு குடும்பத்தோட மகன் வரப்போறாரு, போட்டோல பார்த்து பார்த்து ரசிச்ச பேரன் பேத்திகள்லாம் வந்தப்புறம் உனக்கு இந்த உலகமே மறந்துடும் என்று சிரித்தாள் லட்சுமி.
பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, வா, நிறைய வேலை கிடக்கு, கிளம்பு, கடைக்கு போகணும் என்று தன் வயதையும் மறந்து உற்சாகத்துடன் எழுந்தாள் ஜானகி அம்மாள். ஜானகி சொன்ன அத்தனை பலகாரங்களையும் சுட்டு அடுக்கிவிட்டாள் லட்சுமி. புதிய விரிப்புகள், திரைச்சீலை என்று அந்த வீடே மாறிப்போனது. பேரன் பேத்திகளுக்கு விதவிதமான ஆடைகள், பொம்மைகள் என்று வாங்கி குவித்து விட்டாள் ஜானகி அம்மாள். இன்னும் பிள்ளைகள் வர 2 நாட்கள் தான் உள்ளன. அதனால் ஜானகி அம்மாளுக்கு உறக்கம் வர மறுத்தது. லட்சுமி ஜானகி அம்மாளின் காலை இதமாக பிடித்து விட்டாள். எவ்வளவு பாசம் உன் புள்ள மேல. ஏம்மா, பேரம்பேத்தி வந்ததும் மருந்து மாத்திரை சாப்பிட மறந்துடாத சரியா என்ற லட்சுமியின் பேச்சில் இருந்த அக்கறையை கண்டு சிரித்தாள் ஜானகி அம்மாள். என் பேரம்பேத்தியோட கையை பிடிச்சுக்கிட்டு இந்த தெரு முழுசும் சுத்தி வரணும்டி. நம்ம வீட்டு சமையலை சாப்பிட்டு என் மருமக அமெரிக்காவே வேணாம்னு சொல்லணும். எப்படி அசத்த போறேன்னு பாரு. ஏண்டி லட்சுமி, என் மருமகளுக்கு இந்த பட்டுப்புடவை நல்லா இருக்கும்ல என்று கேட்டாள் ஜானகி அம்மாள். சூப்பரா இருக்குமா, யாரோட செலெக்ஷன், எங்க அம்மாவது இல்ல என்று பெருமையுடன் கூறிக்கொண்டே இரவு மாத்திரைகளை கொடுத்தாள் லட்சுமி. ஜானகி, நீ தனியா வேற இருக்க, லட்சுமி ஒரு நாள் உன்னை அடிச்சு போட்டு நகை பணத்தை எல்லாம் சுருட்டிட்டு ஓட போறா என்று பயமுறுத்திய எந்த சொந்தமும் ஜானகி அம்மாள் படுத்த படுக்கையாய் கிடந்த போது எட்டி பார்க்கவே இல்லை. சுயநினைவு இல்லாமல் கிடந்தவளை இரவு பகல் தூக்கம் இல்லாமல் கவனித்து கொண்டவள் லட்சுமி தான். இந்த லட்சுமி மட்டும் இல்லைன்னா இந்த கிழவி போய் சேர்ந்து ஒரு வருஷம் ஓடி போயிருக்கும் என்று தனக்குள் எண்ணிக்கொண்டே மெல்ல உறங்கி போனாள் ஜானகி அம்மாள். ஜானகியின் கனவுகளை மெய்யாக்கும் பொன்னான காலை நேரம் விடிந்துவிட்டது. குறுக்கும் நெடுக்குமாக உலவிக் கொண்டிருந்தாள் ஜானகி. அடியே லட்சுமி, ஆரத்தி எடுத்துட்டு வா என்று கூறிக்கொண்டே வாசல் பக்கம் ஓடினாள். சற்று பருத்து 6 அடி உயரத்தில் வந்து நின்ற மகனை கண்டதும் ஆனந்தத்தில் அழுதே விட்டாள் ஜானகி அம்மாள். டே ராகவா, எங்கடா என் பேரன், எங்க என் பேத்தி என்று பரபரப்புடன் அவள் விழிகள் தேடின. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் மம்மி, அவங்கெல்லாம் சென்னையில் இருக்காங்க என்றான் ராகவன் நிதானமாக. ஏண்டா ராகவா, என்னை பார்க்க என் மருமக பேரம்பத்தியெல்லாம் வருவாங்கன்னு என்று அவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே கண்ணில் கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது ஜானகி அம்மாளுக்கு. ஐயோ அம்மா அழாத, இங்க பாரு, உனக்கு எப்படி நான் புரிய வைக்கிறது, இங்க பாருமா, இந்த கிளைமேட்ல என்னாலே நம்ம வீட்டுக்குள்ள நிக்க முடியல, அவங்கெல்லாம் அமெரிக்கால பிறந்து வளர்ந்தவங்க, என் ஒய்ஃப் ஏசி இல்லாம ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டா, புரிஞ்சுக்கோம்மா. இங்க பாரு, டக்குன்னு கிளம்பு, நான் 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டிருக்கேன், அங்க வந்து கொஞ்சம் உன் பேர பிள்ளைங்கள, சரியா என்றான் ராகவன். அப்படின்னா நீ இங்க தங்க மாட்டியா என்று கேட்டாள் ஜானகி அம்மாள். கூல் மம்மி கூல், சீக்கிரம் கிளம்பு, இன்னும் 2 ஹவர்ஸ்ல உன் பேரன் பேத்திகளோட விளையாடலாம் என்றான் ராகவன் உற்சாகமாக. சரி சரி இருடா, அவசரப்படாத, அடியே லட்சுமி, அந்த பலகாரங்களை எல்லாம் எடுத்து வண்டியில வையி. என் மருமகளுக்கும் பிள்ளைகளுக்கும் வாங்கின துணிகளை எல்லாம் பெட்டியில அடுக்கி எடுத்துட்டு கிளம்பு சீக்கிரம் என்று பரபரத்தவளை, நோ மம்மி நோ, ஏன் இவ்வளோ டென்ஷன்? என் பிள்ளைகள் இந்த மாதிரி பலகாரங்களை தொடவே மாட்டாங்க. என் ஒய்ஃப் அல்ட்ரா மாடர்ன், புடவையே கட்ட மாட்டா. சொன்னா கேளு. இங்க பாரு லட்சுமி, நீ வீட்டை பார்த்துக்க, எனக்கு ஏகப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. ப்ளீஸ்மா, என் டைமை வேஸ்ட் பண்ணாத, சீக்கிரம் கிளம்புமா என்று அவசரப்படுத்திய மகனையே வெறித்து பார்த்தாள் ஜானகி அம்மாள். நாளைக்கு வர்றேன்ப்பா, இப்ப நீ கிளம்பு, உனக்கு எவ்வளவோ முக்கியமான வேலை இருக்கும் என்று சொல்லிவிட்டு ராகவனின் பதிலை எதிர்பார்க்காமல் உள்ளே செல்லும் அம்மாவை வினோதமாக பார்த்துவிட்டு கிளம்பினான் ராகவன். ஜானகி அம்மாள் சிறிது நேரம் மௌனமாக இருந்தாள். பின் ஒரு முடிவுக்கு வந்தவளாய், லட்சுமி ஒரு ஆட்டோவை பிடி, இந்தா இந்த பட்டு சேலையை கட்டிக்கோ, பலகாரங்களை எடுத்துக்கோ, பக்கத்துல உள்ள ஆசிரமத்து குழந்தைங்களுக்கு உன் கையால எல்லாருக்கும் கொடுத்துட்டு வா என்றாள் ஜானகி அம்மா. அம்மா என்னம்மா சொல்றீங்க, என்ன போய் பட்டு புடவை கட்டிக்க சொல்றீங்க என்றாள் லட்சுமி குடறியபடி. ஏண்டி உனக்கு இந்த புடவை பிடிச்சிருக்கு தானே, கட்டிக்கோ என்று அதட்டினாள் ஜானகி அம்மாள். என் சுகதுக்கத்தை பகிர்ந்து கொள்ள, உரிமையுடன் கோபப்பட, ஆறுதலாய் பேச, பாசத்துடன் பணிவிடை செய்ய எனக்காகவே வாழ்றது என் லட்சுமி மட்டும்தான். இந்த கிழவியோட தனிமைக்கு துணையாய், வேதனைக்கு மருந்தாய், எப்போதும் சிரிச்ச முகம் மாறாத நீயும் என் உறவுதான் என்று எண்ணிய ஜானகி அம்மாள் ஒரு குழந்தையாய் மாறி லட்சுமியின் கைகளை பிடித்து கொண்டாள். ஜானகி அம்மா ஒரு கூட்டு குடும்பத்துல ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. ஆனா இப்போ அவங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்க அவங்க பையன், பேரம்பேத்தி, மருமகளை விட்டா வேற யாருமே இல்லை. ஆனா அவங்களும் வெளிநாட்டில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 10 வருஷம் கழிச்சு தன்னோட மகனையும் அவன் குடும்பத்தையும் சந்திக்க போறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாங்க ஜானகி அம்மா. ஆனா அவங்களோட உணர்வுகளை அவங்க பையன் ராகவன் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே இல்லைங்க. பாசன்றது இரண்டு பக்கமும் இருக்க வேண்டியதுங்க. கணவன் மனைவி, அக்கா தங்கை, அண்ணன் தம்பி, எந்த உறவா இருந்தாலும் சரிங்க, பாசன்றது இரண்டு பக்கமும் இருக்க வேண்டியது. அதுல ஒருத்தர் மட்டும் ரொம்ப பாசமா இருக்கிறப்போ இன்னொருத்தர் விலகி விலகி போனாங்கன்னா ஒரு கட்டத்துல ரொம்ப பாசமா இருக்கிறவங்களே ரொம்ப ரொம்ப வெறுத்து ஒதுக்குற நிலைமைக்கு போயிடுவாங்கங்க. அதற்கு இந்த கதை ஒரு சிறந்த உதாரணம். இது போன்ற மனிதர்களை நீங்க கண்டிப்பா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல யாரோட வாழ்க்கையிலையாவது நிச்சயமா பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குங்க இல்லையா? சரிங்க, இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.